சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார், நபிகள் நாயகம் அவங்களுடைய பிறந்தநாள் விழாவில். அதில் இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாருமே ஒரே மேடையில் இருந்தீங்க. அதையெல்லாம் ஒரு ஒற்றுமையாக பார்த்து நீங்கள் இந்த ஒற்றுமை தொடரணும்னு பேசினார். அது மட்டும் இல்லாமல் மறைமுகமாக நீங்கள் எல்லாம் திமுக கூட்டணிக்குள்ளே இடம்பெற போறீங்க அப்படிங்கிற செய்தியை சொன்ன மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கான உத்தரவாதம் உங்களுக்கு கிடைச்சிருச்சா?
நான் அப்படி பார்க்கலை. ஏன்னா அந்த நிகழ்ச்சி அரசு நடத்தலை, திமுக நடத்தலை, திமுகவுடைய சார்பு அமைப்புகள் நடத்தலை. அந்த அதை நடத்தக்கூடிய குழுவில் திமுகவினரும் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிறது என்ற அடிப்படையில் நாட்டில் பல இடங்களிலே நிகழ்ச்சிகள் இது போன்று நடத்தப்படுகின்றன. அப்படி ஒரு நிகழ்ச்சியை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல நிகழ்ச்சி என்ற அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வருகை தந்து பங்கேற்று தன்னுடைய அன்பை, தன் மனதில் ஓடிய நல்ல விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். சிறுபான்மை சமுதாயங்கள் நாட்டிலே பல இன்னல்களுக்கு ஆளாகக்கூடிய நிலையில கருத்து வேறுபாடுகளை கடந்து அதனுடைய தலைவர்கள், அமைப்புகள் அரசியலையெல்லாம் கடந்து ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் நல்லா புரிஞ்சு பாருங்களேன். நீங்களெல்லாம் ஒரே கூட்டணியில் இருக்க வேண்டும், அரசியலில் நாம் எல்லாரும் ஒரே அணியில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் பேசலை. சிறுபான்மை மக்கள் எல்லாம் ஒன்றா இருங்க, அரசியல் கூட்டணிகள் இதெல்லாம் கடந்து நீங்கள்லாம் ஒன்றா இருக்கிறது நல்லது. இதை வந்து தனிப்பட்ட முறையில் பல தலைவர்கள் இப்படிலாம் பேசுவாங்க, எங்கள்கிட்டயே பேசியிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் தலைவர்கள்லாம் பிரிந்திருக்கலாமா, கட்சிகள் இயக்கங்கள் பல இருக்கலாம், ஆனால் ஒரு கூட்டமைப்பாக நீங்கள்லாம் பொது விஷயங்களை ஒன்றாக இருங்கள்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எங்களை போன்றோம் அதையெல்லாம் கடந்து பல ஜாதி பல மக்களோடு இணைந்து சமூக நீதியின் அடிப்படையில் ஒன்று திரள வேண்டும் என்ற கருத்திலே கொண்டவர்கள். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் ஒரு நல்ல எண்ணத்தை முதலமைச்சர் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதையும் அரசியலையும் நீங்கள் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் நேற்று கூட அந்த உரையில பேசும்போது சொன்னேன், இந்த உறவுகள் என்பதெல்லாம் முதலமைச்சர் சொன்ன அந்த விஷயங்களை ஒட்டி தான் என் கருத்து இருந்துச்சு. அரசியலை கடந்த உறவு இது, அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடிய உறவு இதுதான் நானே பேசினேன். அப்போ அரசியலை கடந்த உறவு என்ற அடிப்படையில் தான் நானே அதில் பங்கேற்றேன், பேசினேன். நாளை இதுவெல்லாம் ஒரு கூட்டணியாக மாறுமா, இதெல்லாம் கூட்டணியில் அங்கீகரிக்கப்படுமா என்பதை திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் முடிவு செய்வாங்க. அது வேறு இது வேறு அப்படிதான் நான் பார்க்குறேன். ரெண்டையும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பலதரப்பட்டவர்கள் அதில் வந்திருந்தாங்க, அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன்.
அரசியல் கட்சிகளுடைய அந்த அங்கீகாரம் இருக்கு இல்லையா, தேர்தலின் வரும்போது அவங்களுடைய சின்னத்தில் போட்டியிடாமல் வேறு சின்னங்களில் போட்டியிட்ட கட்சிகள் பல பேருடைய அங்கீகாரம், பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரம்ங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கு.
ம்
உங்களுடைய கட்சிக்கும் அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
சமீப வருடங்களாகவே தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முடிவுகள், பொறுப்பற்ற அறிவிப்புகள், இவையெல்லாம் நாட்டு மக்களிடம் அதிருப்தியை உருவாக்கியிருக்கு. என்று தேர்தல் ஆணையத்தில் வந்து அதனுடைய தனித்தன்மை இழக்கப்பட்டதோ, மூவரில் ஒருவரை பிரதமரே தேர்ந்தெடுப்பார் என்ற ஒரு நிலையை உருவாக்கினார்களோ அப்போதே தேர்தல் ஆணையத்துடைய தனித்தன்மை இழக்கப்பட்டு விட்டது. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அதிகார போதையில் ஆட்டம் போடுவது போல தெரிகிறது. வாக்கு திருட்டுகளை பற்றி ஆதாரத்தோடு இரண்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறார். கர்நாடக அரசு இது குறித்து பதினெட்டு கடிதங்களை எழுதியிருக்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு. எதற்கும் தேர்தல் ஆணையம் இதுவரை பதிலளிக்கவில்லை. உச்சநீதிமன்றமே பல கேள்விகளை கேட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தை நோக்கி. பல கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் ஒழுங்காக பதிலளிக்கவில்லை. நாட்டுடைய மிகப்பெரிய ஆதார அட்டைகளில் ஒன்றான ஆதார் அட்டையே அவர்கள் வந்து செல்லத்தக்கதில்லை என்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்த பார்த்தாங்க. நல்ல வேளை உச்சநீதிமன்றம் அதில் தலையிட்டு இருக்கு. இப்போ பீகாரில் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கினாங்க. அதில் வந்து இறந்து போனதாக சொன்ன வாக்காளர்கள் உயிரோடு வந்து டெல்லியில் வந்து ராகுல் காந்தி அவர்களோட உட்காந்து தேநீர் அருந்திட்டு போனாங்க. உயிரோடு இருப்பவர்களெல்லாம் இறந்தவர்களாக அறிவித்த ஒரு அற்புதமான வேலை செய்த புண்ணியம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. அந்த தேர்தல் ஆணையம் தான் இப்போது புதிதாக கடந்த ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாத கட்சிகளுடைய பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுடைய பதிவை ரத்து செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு அரசியல் சாசன சட்டம் கொடுக்கவே இல்லை. அரசியல் சாசன சட்டத்துடைய விதிமுறைகளில் ஒரு அரசியல் கட்சி தவறான தகவல்களை தந்தால் அதன் அடிப்படையில் அதனை ரத்து செய்யலாம். மா தேச விரோத காரியங்களில் ஈடுபட்டால் அதை வந்து ரத்து செய்யலாம். தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற காரணத்தை காட்டி ரத்து செய்ய முடியாது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் தெளிவாக கூறுகிறது. அதனால தான் இவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை செஞ்சுட்டு முப்பது நாள் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அந்த முப்பது நாள் அவகாசத்தில் மேல்முறையீடு செய்யலாம்னு சொன்னாங்க. நம்ம மேல்முறையீடு செய்ய போகிறோம், சட்ட ரீதியாக போராட போகிறோம். இதே நேரத்தில் இந்த நிலை ஏன் வந்துச்சு? அதாவது தேர்தலே போட்டியிடாத கட்சிகள்னு சில கட்சிகள் இருக்கும், அது வேறு. ஆனால் அதையும் கூட வந்து ரத்து செய்யும் அதிகாரம் சட்டப்படி இல்லைன்னு நான் சொல்கிறேன். இப்போ நாமெல்லாம் அப்படி இல்லை, தேர்தலில் போட்டியிடுறோம். உள்ளாட்சி தேர்தலில் தனிச்சின்னத்தில் போட்டிகிட்டு இருக்கோம். சட்டசபை தேர்தலில் வந்து மாற்றுக் கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகளுடைய சின்னத்தை போட்டியிடுறோம். ஏன் போட்டியிடுறோம்? உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போது ஒரு கூட்டணி கட்சியில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது எங்களுக்கு தொகுதியை தரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எந்த சின்னத்தில் போட்டிட்ட போகிறீங்க? இல்லை எங்களுக்கு நாங்கள் தனிச்சின்னத்தை தேர்தல் ஆணையத்தில் வாங்கி தான் போட்டிடுவோம். எப்போ கிடைக்கும்? தேர்தல் ஆணையம் நேர்காணலை முடித்து தேர்தலுக்கு பன்னிரெண்டு அல்லது பதிமூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு சின்னத்தை அறிவிக்க தெரியுது. அப்போ தோழமை கட்சியில் என்ன கேட்குறாங்க கூட்டணி கட்சியில், நாங்கள் உங்களுக்கு தொகுதியை கொடுத்துருவோம், ஆனால் சின்னத்தை வந்து கடைசி பத்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நீங்கள் பெறுவீங்க. அதற்குள்ள உங்களுக்கு எதிராக களமாடக்கூடிய இன்னொரு கட்சியுடைய வேட்பாளர் தன் சின்னத்தை மக்களிடம் அறிமுகப்படுத்தி தன்னையும் அறிமுகப்படுத்தி வெகு வேகமாக பரப்புரையில் முன்னேறி செல்வார். அது தேர்தல் வெற்றியை பாதிக்கும். அப்போ வந்து நாங்கள் தனிச்சின்னத்தை அனுமதிச்சோம்னா கூட்டணியில் ஒரு தோல்வியை நாங்கள் உறுதிப்படுத்திட்டதா அர்த்தமாயிடுவோம். எனவே இங்கே சின்னத்தை நில்லுங்கிறாங்க. நம்மளும் அந்த நிர்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு அந்த சூழலை கருதி கொண்டு ஒத்துக்கொள்கிறோம். அப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னு சொன்னோம்னா, தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தில் எந்ததொரு கட்சி தேர்தலில் போட்டியிட்டாலும் அது எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அதை தற்காலிக தேர்தல் நடவடிக்கையாக ஏற்றுக்கொண்டு தேர்தலுக்கு பிறகு அவர் வெற்றி பெற்றதை அங்கீகரித்து அவர் அந்த கட்சியுடைய பிரதிநிதி தான் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இப்படி கொண்டு வந்தோம்னா கூட்டணி கட்சிகளும் நம்மளை நிர்பந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தலில் நாம வந்து போட்டியிடவில்லை என்ற அவப்பேருக்கும் ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம தேர்தலில் போட்டியிட்டாலும் நம்ம கட்சி போட்டி இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க, இன்னொரு சின்னத்தில் போட்டியிட்டதுனால.
ஆமாம்.
அப்போ இந்த சீர்திருத்தத்தை தேர்தல் ஆணையம் செஞ்சால் அந்த சிக்கலே வராது. அல்லது இன்னொரு யோசனை சொல்றோம், அங்கீகரிக்கப்பட்ட சின்ன கட்சிகளுக்கு வந்து சின்னங்களை உடனே கொடுக்குறாங்கல்ல, அதே போன்று பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கும் நீங்க வந்து முன்கூட்டிய சின்னங்களை கொடுத்துருங்க, மாநில அளவில் நீங்க வந்து போட்டியிடுவதற்கு பயன்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி பிரச்சனைகள் இல்லை. அது ஒரு தீர்வுக்கு வரும் இல்லையா? குறைந்தபட்சம் ஒரு தீர்வை நோக்கி அது வரும் இல்லையா? பத்து நாளைக்கு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுக்கறதுனால தானே கூட்டணி தலைமை பல கட்டமாக கவலைப்படுறாங்க, யோசிக்கிறாங்க, நமக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படுது.
ஓ, காசா தொடர்பான ஒரு மாபெரும் போராட்டத்தை நீங்கள் சென்னையில் நடத்தியிருந்தீங்க. பல தலைவர்கள், திரைக்கலைஞர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அது சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்படுது. இங்கே சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க, எத்தனையோ தமிழ்நாடு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காதவர்கள் இப்போ போய் அதை பேசுறேன்னு சொல்லி பேசுறது நகை நகைப்புக்குரியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்று கூடி நடத்திய மக்கள் எழுச்சி பேரணி அது. தன்னெழுச்சியாக மக்கள் வந்தார்கள். எங்கேயாவது வேன்லேயோ பஸ்லேயோ ஆளை கூட்டு வந்து நடத்தின போராட்டம் அல்ல, பேரணி அல்ல. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் உள்ளூரில் இனப்படுகொலை நடந்தாலும் உள்நாட்டில் இனப்படுகொலை நடந்தாலும் நம்முடைய இனம் சார்ந்த இனம் தொடர்பான இனப்படுகொலைகளுக்கு ஆளாக நேரிட்டாலும் சர்வதேச அளவில் இப்படிப்பட்ட அட்டுழியங்கள் நடந்தாலும் எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக அந்த பேரணி நடைபெற்றது. ஈழத்தில் முள்ளிவாய்க்காலில் அப்படிப்பட்ட மோசமான ஒரு இனப்படுகொலைக்கு நம்முடைய தமிழினம் ஆட்பட்ட போது இதே போன்று நாங்களெல்லாம் தலைநகர் சென்னையிலே பலகட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம், வெவ்வேறு பேர்களை நடத்தியிருக்கின்றோம், வெவ்வேறு தலைவர்களோடு களங்களோடு இணைந்து இந்த பணிகளை எல்லாம் முன்னெடுத்திருக்கின்றோம். அது மனிதாபிமானம். காசாவில் நடப்பது ஒரு இனப்படுகொலை. உலகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகளும் அந்த நாட்டு மக்களும் பாலஸ்தீன மக்களோடு காசாவோடு துணை நிற்கிறார்கள். மனிதாபிமானம் எங்கு மிதிக்கப்பட்டாலும் பறிக்கப்பட்டாலும் நாமும் அவர்களுக்கு ஆதரவாக இயங்க வேண்டும் என்ற உணர்வைத்தான் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் வலதுசாரி பாசிச ஆதரவு போக்கு கொண்ட இதயமற்ற ஒரு கூட்டம் செயற்கையாக முகநூலில கணக்குகளை தொடங்கி வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட அவதூறுகளை சுமத்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், நம்முடைய தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைகளில் அநீதி நடந்த போது நம்ம எல்லாருமே கண்டிச்சோமா இல்லையா? அவர்கள் பக்கத்தான் நின்றோம். ஆனால் அது இனப்படுகொலை அல்ல. காசாவில் நடப்பது இனப்படுகொலை. கொத்து கொத்தாக தினமும் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்படக்கூடிய ஒரு அட்டூழியத்தையும் தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய உரிமைக்காக பணி பாதுகாப்பாக நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்தையும் சமமாக பேசுவது தப்பு. இது உரிமை பிரச்சனை, அது வாழ்வு பிரச்சனை. அப்போ இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள்னு சொன்னோம்னா, ரோட்டில் குழந்தைகளை நாய்கள் கடிக்கும் போது அந்த குழந்தைகளுக்காக இறக்கப்பட மாட்டாங்க, அந்த தெருநாய்க்காக கவலைப்படக்கூடிய கூட்டம் இதெல்லாம். இப்படிப்பட்ட இந்த கூட்டம் தான் காசாவுக்காக நடத்தக்கூடிய பேரணிகளை சிறுமைப்படுத்தி அதை மடைமாற்றுவதற்காக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தோடு அதை வந்து பின்னி பிணைத்து கவனத்தை திசை திருப்ப முயல்கிறார்கள். மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. வலதுசாரி பயங்கரவாத கும்பல், வலதுசாரி பாசிச கும்பல், இது வந்து மணிப்பூரில் திறந்த சாலைகளில பெண்ணை நிர்வாணப்படுத்தி அடைத்து சென்று கொடுமைப்படுத்தியதை ஆதரித்த கூட்டம். இவர்கள் தான் இப்படிப்பட்ட அநீதிகளை செய்கிறார்கள். இவர்களுக்கு இதயம் என்பதெல்லாம் இருக்காது. ஏன்னா இவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மதவாதம், பாசிசம். இப்படிப்பட்டவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை மக்கள் ஏற்கவில்லை. அந்த பேருடைய தன்னடிக்கை உங்களுக்கு தெரியும். தலைநகர் சென்னையில இன்னைக்கு ஆஹ் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியோடு ஜாதி மதம் கடந்து பார்த்தீங்களா, அந்த காட்சியிலெல்லாம் பார்த்தீங்கல்ல, கன்னியாஸ்திரிகள் வர்றாங்க, முஸ்லீம்கள் வர்றாங்க, சாமியார்கள் வர்றாங்க, இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் குடிசை பகுதியிலும் கிளம்பி வர்றாங்க, ஐடி கம்பெனிகளை ஒர்க் பண்ணக்கூடிய இளைஞர்கள் வர்றாங்க, கல்லூரி மாணவர்கள் வர்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து உணர்வு, கலவையான உணர்வு, ஒரு இனப்படுகொலைக்கு எதிரான உணர்வு. இதை வந்து இந்த வலதுசாரி ஆதரவு கும்பல் தான் வந்து சிறுமைப்படுத்துது. நான் ஏற்கனவே சொல்லிட்டு கேட்டேன்ல, இந்த வலதுசாரி கும்பல் படுகொலையை ஆதரிக்கும், கற்பழிப்புகளை ஆதரிக்கும், அநீதிகளை ஆதரிக்கும். குஜராத்தில் மூவாயிரம் முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்ட போது இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை பார்த்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் குஜராத்தில் இனப்படுகொலைக்கு ஆளானதுக்கு நீங்கள் தானே காரணம் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னபோது அவர் சொன்ன பதில் இதயங்களை நொறுக்கக்கூடியதாக இருந்தது. காரில் நம்ம போய்கிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு நாய் அடிபட்டுருச்சுன்னா அந்த நாயை தூக்கி போட்டு காரை ஓட்டிட்டு போகிறோம்ல, அப்படி தான் அந்த சம்பவம்னு சொன்னார் பிரதமர். அதை ஆதரிக்கக்கூடிய கூட்டம் தான் இப்போது காசா மக்களுக்கு மீதான இனப்படுகொலையை கண்டித்து சென்னையில தமிழர்கள் நடத்திய அந்த பேரணியை கொச்சைப்படுத்துகிறார்.
அண்மையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இதனால் மக்கள் பெரிய அளவுக்கு பயன்பெறுவார்கள். பல லட்சம் கோடி ரூபாய் வந்து சேமிக்கப்படும், மக்கள் கையில் அந்த பணம் இருக்கும். இது பெரிய ஒரு ரிலீஃப் மக்களுக்கு அப்படின்னு பிரதமர் உரையாற்றி இருக்கிறார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஆதித்யா சேனல், கலைஞர் சிரிப்பொலி, இப்படிப்பட்ட பல டிவியில் வந்து க வடிவேலு காமெடி வந்து அடிக்கடி நம்ம பார்ப்போம். அதில் ஒரு காமெடி வடிவேலு சொல்லுவார், சார் நீங்கள் நினைக்கிற குற்றவாளி நான் இல்லை சார், என்னை விட்டுடுங்க சார் பாரு. அவரை சித்திரவதை பண்ணி அடித்து கடைசியாக வந்து பிரபு சொல்லுவார், நம்ம நினைக்கிற ஆள் இவர் இல்லம்பார். உடனே வடிவேலு சொல்கிறார், இதைத்தான் ஏன் நான் அப்பயே சொன்னேன் அப்படிம்பார். அந்த கதையாக இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களும் பிரதமர் மோடியும் சொல்கிறத தான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் பல பொருளாதார நிபுணர்கள் சொன்னார்கள். மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் சொன்னாங்க. எட்டு வருடமா மக்களை போட்டு வதச்சி சின்ன பின்னப்படுத்தி கடுமையான அதிருப்தி வந்த பிறகு, சக்கையாக்கப்பட்ட பிறகு மக்கள்கிட்ட வந்து ஜிஎஸ்டியை குறைத்திருக்கிறோம், இனிமேல் உங்களுக்கு வந்து பணம் காசுலாம் மிச்சப்படும், பொருளாதாரம் மிச்சப்படும், ஒரு மாபெரும் மாற்றத்தை செய்திருக்குன்னு சொன்னோம்னா எவ்வளோ பெரிய ஒரு காமெடிங்க இது. அப்போ எட்டு வருஷமாக நீங்கள் செய்த தவறை நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அடுத்து இந்த எட்டு வருஷத்தில் பென்சில், நோட்புக் இப்படிப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பண்ண இந்த ஜிஎஸ்டி கொடுமைகளை மக்கள் எப்படி மறப்பாங்க? குடிசை தொழிலாக இருக்கக்கூடிய கடலை மிட்டாய்க்கு ஜிஎஸ்டி வரி அதிகம், வெளிநாட்டு வரவான பர்கருக்கு ஜிஎஸ்டி குறைவு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேலி கூத்து. அதாவது குரங்கு கையில் பூமாலை கொடுத்ததைப் போல இவர்களுடைய கையில் ஆட்சியை கொடுத்து பொருளாதாரத்தை பற்றி எந்த அடிப்படை அறிவும் இல்லாமல் இவர்கள் செய்த பல குளறுபடிகளால் இந்தியாவுடைய முன்னேற்றம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டும். இதனுடைய அதிகபட்ச ஜிஎஸ்டியோட தொகை என்பதை பத்து அல்லது பன்னிரெண்டு சதவீதத்தை தாண்டக்கூடாது. அந்த நிலைக்கு வருவாங்க. அப்போ இதே மாதிரி இன்னும் பேசுவாங்க, பார்த்தீர்களா மேலும் குறைத்து விட்டோம். அது ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் மக்கள்லாம் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தொழில் நிறுவனங்கள்லாம் படாத பாடுபட்டு சிறு குறு வணிகர்கள்லாம் நசிந்த பிறகு அப்படி ஒரு முடிவுக்கு வந்து இப்படிப்பட்ட செய்திகளை மீண்டும் பேசுவாங்க, வேற வடிவத்தில், வேற வார்த்தைகள்ல, வேறு நபர்கள் மூலமாக.
நன்றி சார்.
நன்றி.